வணக்கம். பிரிசலோட் ஒரு மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விடயம், ஏஆர் விக்னேஸ்வரன் நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். பல கோரிக்கைகள் எமது ஜனாதிபதி அவர்களுக்கு எங்கள் கோரிக்கையை வைப்பதற்காக, முக்கியமான கோரிக்கைக்கு வந்து பணிப்பெண்கள் வந்து கஷ்டப்படுறது அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரிக்கு இருபத்தி ரெண்டு அமைப்புகளுடைய பெயரை நான் குறிப்பிடுகின்றேன். இங்கே எத்தனை இது குழு குழு அம இணைந்து இதெல்லாம் அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். ஒன்றாவது மலையகம் எமது தாயகம் கண்ணா, இரண்டாவது ஒருத மக்கள் உதவும் கரங்கள், மூன்றாவதாக விழித்தெழு அறக்கட்டளை, மலையக மாணவர்களின் மறுமலர்ச்சி குழு, நான்காவதாக இலங்கை மலையக கல்வி அபிவிருத்தி குழு, ஐந்தாவதாக மலையக தமிழச்சி தனியொருத்தி, ஆறாவதாக தைரிய தீபங்கள், ஏழாவது ஒரு தேசத்தின் சிறுவர் அறக்கட்டளை, எட்டாவதாக மலையக வெற்றி கழகம், ஒம்போதாவது புதுமை பெண்கள், பத்தாவது மலையக கிழக்கின் மண் வாசனை, ஏற்கனவே என்னுடைய இதை சொல்லிட்டேன் நான். மலையகத்தின் விடிவெள்ளி உதவும் கரங்கள் பன்னெண்டாவது, பதிமூன்றாவது பதிமூன்று மலையகத்தின் ஒன்றிணைந்த உறவுகள், பதினாலு மலையகத்தின் அன்பு கரங்கள், பதினஞ்சு மறக்க முடியாத மலையக சொந்தங்கள், பதினாறு மலையகத்தின் சொந்தங்கள், பதினேழு மலையக உதயம், பதினெட்டு அன்னை தெரசா உதவும் உள்ளங்கள், பத்தொம்போது மலையகத்தின் ஒளிவிளக்கு, இருபதாவது மலையக உறவுகள். இந்த அனைத்து இருபது குழு இருபது குழுவில் இணைந்து பயணிக்கும் குழுக்களின் பெயர்களை தான் நான் சொன்னேன். இந்த இருபது குழுவினர்கள் தான் இந்த இருபத்தி ஆறாம் திகதி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி விஎஸ் மைதானத்தில் விஎஸ் மைதானத்தில் நடைபெற இருக்கும் நிகழ்ச்சிகளுக்கு அனுசரணை, அதே போல் நடைப்பயணத்துக்கு அனுசரணை வழங்கி கொண்டு இருக்கின்றோம். இதுக்கு நான் ஏன் இதை சொல்ல வருகின்றேன் என்றால், இதுக்கு இந்த விடயத்தில் வந்து பல சதிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பின்னாடி இருந்து நாம் அனைவருமே மலையகத்துக்காக வேண்டி பாடுபடுகிறோம். எல்லாமே இந்த இந்த குரூப்களில் வந்து இந்த குழுவில் வந்து நாலு பேர் ஐந்து பேர் கூட சேர்ந்து ஒரு குழுவாக உதவி செய்கிறாங்க, அனுசரணை வழங்குறாங்க. இந்த இருபது குழுவினர்களுடைய விசேஷமான பெயர்களை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். விசேஷமாக இவர்கள்தான் இந்த அனுசரணை இந்த விக்னேஷ்க்கு, ஏஆர் விக்னேஷுக்கு வந்து அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதை விட யாரும் வந்து எங்களுக்கு அனுசரணை வழங்கவில்லை. இது இந்த குழுவில் இணைந்து இந்த குழுவை விட்டுட்டு லெஃப்ட் ஆகி போனவங்க இதை பற்றி கவலைப்பட வேணாம். லெஃப்ட் ஆகி போனவங்க இதற்கு உண்டான வீடியோக்களை போட்டு புகழ் தேட நினைக்காதீங்க, புகழை தேடாதீங்க. நீங்கள் ஏதாவது செய்யுங்க. உருப்பிட்ட உருப்பிடமாக உருப்பிட்டமான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல இதை நீங்கள் செய்யுங்க. இணைந்து செயல்பட முடியாத ஒரு சில குழு இதில் இருந்து லெஃப்ட் ஆகி போயிருக்கு. லெஃப்ட் ஆகி போன பிறகும் வீடியோக்களை எடுத்து போட்டுக்கிட்டு சும்மா படம் காட்டுறதுக்கு நினைக்க வேணாம். மற்றது இந்த விழா இருபத்தி ஆறாம் தேதி கோலாகலமாக மிக கோலாகலமாக இந்த இருபத்தெட்டு குழுவினர் இருபது குழு குழுவில் இணைந்த அனைவருமே அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாரும் இணைந்து அந்த இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி எல்லோருமே இணைந்து செயல்படுகின்றார்கள். இது ஒரு மாபெரும் வெற்றியாக மலையகத்துக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக கொண்டாடப்படுகின்றது. மலையகம் அந்த தூங்கி கிடக்கிற மாதிரி அப்படியே கிடக்கிற மாதிரி யாருக்குமே தெரியாத மாதிரி அதை வந்து நாங்கள் முன் கொண்டு வருவதற்கு தான் இந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு முடிந்தால் உதவி செய்யுங்கள், இல்லைவென்றால் உபத்திரியம் செய்யாதீர்கள். இன்றைய பொழுதில் நான் ஒரு கண்டன் ஒரு வீடியோ, செல்வி, உங்களுக்கு தெரியும் செல்வின்னு சொன்னாலே உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்படி வீடியோ இருந்தால் நான் நினைக்கிறேன் அழிச்சிட்டேன் அந்த அந்த வீடியோவை, அதை அழிச்சிட்டேன் நான். உங்களுக்கு தெரியுமே செல்வின்டா எப்படி ஃபேக் ஐடி மேடம் அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி கூட எங்களுக்கு இந்த குழுவுக்கு வந்து வீடியோ போட்டிருக்குறாங்க. அடியும் தெரியாது முனியும் தெரியாது. செல்வி பெரிய சாரி ஒன்று கட்டிக்கிட்டு அலௌன்ஸ் பண்ணுது, இப்படி பேப்பரை வச்சு வச்சுக்கிட்டு அலௌன்ஸ் பண்ணுது. ஸோ தயவு செய்து இதில் இறங்கி இந்த குருவில் இணைந்து செயல்படாமல் வேணான்னு போனவங்க எங்களுடைய ப்ரோக்ராம்ஸில் உள்ள ப்ரோக்ராம்ஸில் உள்ள வீடியோக்களை எடுத்து போட்டு பிரசித்தமாக ஆகாத போகாதீங்க, செய்யாதீங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏதாவது உருப்படியாக என்ன மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் போடுங்க, சரியா? ஆகையால் இந்த குழுவில் இணைந்து செயல்படும் அனைத்து சகோதரிகளுக்கும் இந்த வேளையில் நன்றி கூறுகின்றேன். அதே போல் நானும் இணைந்து அதில் பயணி பயணித்து கொண்டு இருக்கிறதையும் மிக்க மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிவரும் காலங்களில் இதை விட ஒற்றுமையாக இந்த இருபது குழுவும் எங்களுடன் இணைந்து பயணிக்க எல்லாரும் பேசியிருக்கிறோம், நாங்கள் எல்லோரும் பேசியிருக்கிறோம். அதே போல் இனி வரும் காலங்களில் பெரிய பெரிய விடயங்கள் ஏதாவது இருந்தால் நாங்கள் எல்லோருமே ஒன்றிணைவோம். எப்பயுமே நாங்கள் பிரிய போகிறதில்ல, அதை உறுதியாக சொல்கிறேன். நானாக பிரிய மாட்டேன். பிரியாமல் நாங்கள் வந்து ஒன்றிணைந்து இந்த குழுவில் இணைந்து பல, அதாவது ஒரு கை தட்டுனா ச சத்தம் வராது, பல கைகள் தட்டுனா பல சத்தங்கள் வரும். அதே போல் பல இந்த இருபது குழுவினர்களும் இணைந்தால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. அதாவது யாராவது கவுக்க நினச்சிங்கன்னு சொன்னால் அது தவறானது, சரியா? இப்போ யாருக்குமே பயந்தோ நடுங்கியோ இந்த வேலையை செய்யலை. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான வேலை தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். இதில் இருந்து விலகி போனவங்க கௌரவத்தை காட்டாதீங்க. விலகி போயிட்டீங்கன்னா கௌரவத்தை காட்டாதீங்க, சரியா? உங்களை எங்களுக்கு உங்களை ஒத்து போகலை, அதனால் ஒத்து போகாததுனால நாங்களும் விலகிட்டோம், நீங்களும் விலகிட்டீங்க. அதனால் இதில் வந்து கௌரவத்தை காட்டாதீங்க. இந்த வீடியோக்களை போட்டுக்கிட்டு அதே மாதிரி இதை நாங்கள் தான் செய்கிறோம், விஎஸ் மைதானத்தில் வந்து செய்கிறோம் அப்படின்ட்டு இது பண்ண வராதிங்க. ஏன்னா நான் ஹார்டாக பேச விரும்பலை, நான் பேசலாம், ரொம்ப க ரொம்ப கடினமாக பேச நான் விரும்பலை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குழுவில் இணைந்து வேணான்னு தூக்கி போட்டுட்டு போனவங்க இந்த குழுவில் நடக்கிற சம்பவங்களை வீடியோக்களை எடுத்து போட்டு பவர் காட்டாதீங்க. நீங்கள் தனியாக செய்யுங்க, உங்களுக்கு செய்ய தெரியுமா தனியாக செய்யுங்க. ம் சரியா? அதெல்லாம் நன்றி வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப பேச விரும்பலை. நன்றி எல்லாருக்கும், வணக்கம்.